வந்தே குரூணாம் சரணாரவிந்தம் சந்தர்ச்சிதஸ்வாத்மசுகாம்புதீனாம் ஜனஸ்ய ஏஷாம் குளிகாயமானம் சம்சாரஹாலாஹலமோகசாந்தியை. ஜானகீகாந்தஸ்மரணே ஜெய ஜெய் ராம ராமா. கோபிகா ஜீவனஸ்மரணே கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ சீதாலக்ஷ்மணவரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். பக்தர்கள் திவ்ய சரித்திர வரிசையில் அடுத்ததாக ஸ்ரீ பத்ராச்சல ராமதாசருடைய திவ்ய சரித்திரத்தை நாம் காணலாம். இதனுடைய முதல் பகுதியாக பத்ராச்சல க்ஷேத்திரத்துடைய மகாத்மியத்தை பற்றி நாம் இப்பொழுது சூதர் என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். அங்கே முனிவர்கள் எல்லாரும் கூடியிருக்கிறார்கள். சனகாதி முனிவர்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்கள். மேடையிலே சூத பௌராணிகர் அமர்ந்திருக்கிறார். அவரை பார்த்து அந்த முனிவர்கள் எல்லோரும் கேட்கிறார்கள். எல்லோரும் கேட்பதற்கு ஆசையாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய கதையை சொல்லுங்கள் என்று பிரார்த்திக்கிறார்கள். சூதர் அதற்கு கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். பூலோகத்தில் தண்டகாரண்ய மத்தியத்தில் கோதாவரி நதிக்கரையில் ஒரு க்ஷேத்திரம் இருக்கிறது. அந்த க்ஷேத்திரத்திலே ராமர் ஒரு கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கின்றார். கலியுகத்தில் சகல தர்மமும் குறைந்து போகும், அதர்மம் அதிகரித்து கொண்டே இருக்கும், ஆச்சாரங்கள் எல்லாம் அனுஷ்டிக்கப்பட மாட்டாது, அனைத்து நியமங்களும் மீறப்படும், மத ஜனங்கள் வேற்று மதங்களில் போய் சேருவார்கள், தர்மம் செய்பவர்கள் தடுக்கப்படுவார்கள், நல்ல குலத்தினர்கள் கெடுக்கப்படுவார்கள், சாதுக்கள் தூஷிக்கப்படுவார்கள், ஏழைகள் கேவலப்படுத்தப்படுவார்கள், பாபிகள் பூஜிக்கப்படுவார்கள், பாகவதர்கள் அதிதிகளாக வரும்பொழுது கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளாவார்கள், தந்தை சொல்லை தனையன் கேட்க மாட்டான், கணவன் சொல்படி மனைவி நடக்க மாட்டாள். இவ்வாறு அன்னமிட்ட வீட்டிலேயே பலர் கன்னமிடுவார்கள், அன்னமிட்ட வீட்டிற்கே துரோகம் நினைப்பார்கள். இப்படியெல்லாம் தர்மம் குறைந்து கொண்டே போகும். இப்படி சத்தியம் நீங்கி அசத்தியம் வளர்ந்து கொண்டே இருக்கின்ற ஜனன மரண வியாதி என்ற இந்த பிறப்பு இறப்பு என்கின்ற தன்மையிலேயே எல்லோரும் துன்புற்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி அவதியிட்டு கொண்டிருக்கின்ற இந்த ஜனங்களுக்கு நல்ல பதமளிக்கும் உத்தாரமளிக்கும் வகையில் தாரகநாமன் ராமபிரான் சீதாலட்சுமண சமேதராக பூலோகத்திலே தண்டகாரண்ய மத்தியிலே கோதாவரி நதிக்கரையிலே பத்ராச்சலம் என்கின்ற சிறந்த மலைப்பிரதேசத்திலே எழுந்தருளியிருக்கிறார். இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகிமையை பிரம்மாவாலும் கூட சொல்ல முடியாது. இருப்பினும் அதை நான் அடியேன் என்னால் முடிந்த அளவு சொல்லுகின்றேன். சூதர் தொடர்ந்து சொல்கிறார். இப்போ முன்னொரு காலத்தில் பர்வதராஜனாகிய மேருதேவன் தன்னுடைய மனைவியான மேருதேவியோடு கூட புத்திரபாக்கியம் வேண்டும் என்று பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் செய்கின்றான். பிரம்மாவும் அந்த தவத்திலே மகிழ்ந்து போனார். மேருதேவனிடம் என்ன வேண்டும் என்று கேட்கிறார். மேருதேவன் தனக்கு ஸ்ரீராமநாம தியானம் செய்யும் புத்திரன் வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டுகின்றார். எனவே பிரம்மாவும் அவனுடைய பிரார்த்தனைக்கு இணங்க ஸ்ரீராமநாம தியானம் செய்யும் உத்தம புத்திரன் உனக்கு பிறப்பான் என்று அனுகிரகித்து போனார். சிறிது காலத்திலே அவர்களுக்கு பத்ரன் என்கின்ற ஒரு மகன் பிறந்தான். அவன் ராமனுடைய அனுகிரகம் அடைந்தான். ராமபிரானுக்கு வாசஸ்தலமாக அவன் ஆன வரலாறு ஒன்று இருக்கிறது. தசரத புத்திரர் ராமர் பித்ருவாக்கிய பரிபாலனம் செய்ய, அதாவது தந்தை சொல்லை காப்பாற்றுவதற்காக வனவாசம் செய்வது தண்டகாரண்யத்துக்குள்ளே பிரவேசம் செய்தார். அங்கே தண்டகாரண்யத்திலே சஞ்சரிக்கும் சமயத்திலே வழிநடைந்த களைப்பு, அங்கே உள்ள ஒரு பெரிய பாறையிலே சீதையோடு இளைப்பாறுகிறார். அந்த சுகத்தை அனுபவித்த ராமர் மகிழ்ந்து போய் இந்த சேவையை தனக்கு செய்த அந்த பாறையை மேருதேவனுக்கும் மேருதேவிக்கும் புத்திரனாக பிறந்து பர்வத ரூபம் தரித்து என்னுடைய பெரிய பக்தனாக நீ ஆவாய் என்று அனுகரித்து போனார். தொடர்ந்து அவர் தண்டகாரண்யத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டு செல்லுகின்றார். அந்த சிலை ஜடரூபமாக இருந்தால் கூட ராமனுடைய அனுகிரகத்தால் ஞானம் பெற்றது. மேரு பர்வதத்துக்கு குமாரனாகி ஸ்ரீராமனை நோக்கி பல வருடங்கள் தவம் செய்தது. அந்த தவத்திற்கு மெச்சி வைகுந்தத்திலே லக்ஷ்மி சமேதனாய் சனக சனந்தாதி நித்தியசூரிகளால் தோற்றம் செய்யப்பட்டு ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டு லீலா வினோதங்களில் கழித்திருக்கும் அந்த பக்தவசலனான நாராயணன் தன் பக்தனாகிய பத்ரனை கடைத்தேற்ற எண்ணினான். ராமரூபம் தரித்து சீதா லக்ஷ்மணர்கள் உடனே வர கோதண்டபாணியாய் பத்ரன் முன் தவம் செய்யும் இடத்துக்கு வந்தார். பத்ரனுக்கு முன் ஸ்ரீராமன் எழுந்தருளி காட்சியளித்த உடனே அவன் பார்க்கின்றான். என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறான் ராமன். ஸ்ரீராமருடைய அந்த கம்பீரமான குரலை கேட்டு கண் திறந்து பார்க்கிறான் பத்ரன். தன் எதிரிலே நீலமேக வர்ண சரீரத்தோடு கூட கோடி மன்மத பிரகாசனாக ரத்னாபரண கிரீட கேயூர மகர குண்டலம் மலர்மாலை இவற்றை தரித்து கொண்டு விளங்குகின்ற ஜெகன்மோகனனையும் நீலமேகத்தில் நடுவிலே ஜொலிக்கும் மின்னல் போன்ற ஜானகி தேவியையும் ஸ்வர்ணவர்ண சரீரத்தோடும் சர்வாபரண அலங்கிருதராயும் தனுர்பாணங்களை கையில் தரித்து கொண்டும் இருக்கின்ற லக்ஷ்மணனும் ஜானகி தேவியும் லக்ஷ்மணனும் இரண்டு புறமும் விளங்க ஸ்ரீராமனை தரிசனம் செய்தான். பயபக்தியோடு விஸ்வாசத்தோடு ஆனந்த கண்ணீரோடு ராமபத்ரனை சாஷ்டாமாம் வணங்கி இரண்டு கைகளையும் குவித்து சங்கச்சக்கர கதைவாள் சங்கம் இவற்றை தரித்திருப்பவரே, ஸ்ரீ சீதா லக்ஷ்மண சமேத ராமச்சந்திர பிரபுவை தரிசனம் செய்த பத்ரன் ஆனந்த கண்ணீரோடு கூட பயபக்தியோடு கூட விசுவாசத்தோடு அவரை சாஷ்டாங்கமாக வணங்குகிறான். இரண்டு கைகளையும் குவித்து கொண்டு சங்குச்சக்கர கதை வாள் சார்ங்கம் இவற்றை தரித்திருப்பவரே, சகலலோக சுபகர தயாபரனே, பாமரர்களுக்கும் ஞானம் தளிப்பவரே, மோக்ஷப்பிரதானே, அனந்தகோடி சூரிய பிரகாச தேஜோமூர்த்தமே, லோககர்த்தாவே, உம்மை நமஸ்கரிக்கின்றேன். அடியேனை அனுகிரகித்து கேட்கும் வரங்களை தருகிறேன் என்றும் தாங்கள் சொன்னீர்கள். பிரம்மருத்ராதி தேவர்களுக்கும் கிடைப்பதற்கு அரியதான உம்மை சேவித்து தங்கள் அபிமானத்திற்கு பாத்திரமானதற்கு பிறகு வேறு என்ன வரம் என்னால் கேட்கப்பட உள்ளது? சீதாலக்ஷ்மண சமேதராக என் ஆசிரமத்திலே வந்து தங்கியிருந்து இங்கே வசிக்கும் அங்கே வசிக்கும் என்கின்ற வரனை தாங்கள் அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றான், கேட்கின்றான். ஸ்ரீராமனும் அதே வரத்தை அவ்வாறே அவனுக்கு அருளினார். சந்திரசூரிய நட்சத்திரங்கள் பூமியிலே இருக்கும் வரையிலும் எங்களை தலையில் தரித்து சேவை செய்பவர்க்கு சகல சௌபாகியங்களும் உண்டாகும்படி செய்து இந்த கல்பத்தின் முடிவில் இந்த ரூபத்தை விட்டு ஜடரூபத்தை விட்டுவிட்டு நிர்மல ஞானசம்பன்னனாகி என் பதவியாகிய வைகுண்டத்தை வந்தடைவாய் என்று அனுகிரகம் செய்தார். யாரேனும் என்னை பிரியத்தோடு தரிசித்து என்னை மஸ்தகத்தில் தரித்து அனுஷ்டானங்களை முடித்து பக்தியோடு 3 முறை வலம் வந்தால் வைகுண்டம் அடைவார்கள். ராமர் மேலும் சொல்கிறார். மேலும் எனக்கு பிரியத்தோடு கூட நித்திய பக்ஷ பிரம்மோஸ்தவம் நடத்தி யாகம் தவம் அன்னதானம் இவற்றை செய்தால் ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யம் அடைவார்கள். மேலும் பகீரதன் ஆகாசகங்கையை பூமிக்கு கொண்டு வந்தது போல் கௌதம மகாமுனிவர் சஹ்யமலையிலிருந்து கோதாவரி நதியை அழைத்து வந்து இங்கே பிரவாகம் பிரவரிக்க செய்யட்டும். அதில் ஸ்நான அனுஷ்டானம் செய்யும் ஜனங்கள் பாவம் நீங்கி போகுமாதலால் அந்த நதியே விரஜா நதி என்றும் நான் வசிக்கும் உன் சிரப்பிரதேசம் வைகுண்டம் என்றும் எண்ணி இங்கு வசிப்பவர்கள் பாவம் நீங்கி ஐஸ்வர்யம் பெற்று கடைசியிலே வைகுண்டம் அடைவார்கள். இவ்வாறு பத்ரனிடம் ஸ்ரீராமன் வரத்தை அருளினார். அவன் பத்ரனுடைய தலையிலே வசித்ததால் இதற்கு பத்ராச்சலம் என்ற பெயர் வந்தது.
அது முதல் இந்த பத்ராச்சல க்ஷேத்திரமானது கலியுக வைகுண்டம் என்று புகழடைந்தது. இப்பொழுது கூட மேன்மையடைய பத்ராச்சலத்திலே ஸ்ரீ ராமநவமி அன்று ஸ்ரீராமனை தரிசித்து மலர்களால் அர்ச்சித்து நாமகீர்த்தனம் செய்து கொண்டு இரவு நித்திரையில்லாமல் உபவாசம் இருந்தால் ஸ்ரீராம பாதங்களை அவர்கள் அடைவார்கள். நவமி தினம் உபவாசம் இருந்து மறுநாள் பாரணை செய்து அன்னதானம் செய்தால் பாபம் நீங்கி புண்ணிய பலன்களை அடைவார்கள். கோதாவரி நதிக்கரையிலே நாரதர் வெகுகாலம் இருந்து ராமகதையை கானம் செய்து கொண்டு வசித்திருந்தார். ஆகையால் பத்ராசலத்தின் பக்கத்தில் உள்ள தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்வது சுகம் தரும். முன்னொரு காலத்திலே ஆதிசேஷன் அசுரர்களால் ரசாதலத்திலிருந்து விரட்டப்பட்டு கௌதமி நதிக்கரையில் ஈஸ்வரனை நோக்கி தவம் செய்து சர்வ சத்ரு விநாசினி என்ற பெயர் கொண்ட சூலத்தை பெற்றான். அந்த சூலத்தை பெற்றுக்கொண்டு ரசாதலத்தை மீட்டு கொண்டான். ஆதிசேஷன் நரகலோகம் செல்லும் பொழுது ஒரு பிளவு ஏற்பட்டு அதன் வழியாக போகவதி ஜலம் வெளிப்பட்டு கௌதமி நதியில் கலந்தது. அந்த சிவக்ஷேத்திரம் சேஷேஸ்வரம் என்றும், ஹோமம் செய்த குண்டம் அக்னிகுண்டம் என்றும், அந்த தீர்த்தம் சேஷ தீர்த்தம் என்றும் பெயரடைந்தது. இந்த தீர்த்த ஸ்நானம் முக்தி அளிக்கும். இதுதான் இந்த பத்ராச்சல க்ஷேத்திரத்தினுடைய மகாத்மியம். இந்த பத்ராச்சல மகாத்மியத்தை பக்தியோடு கேட்பவர்கள் தங்கள் கோரிக்கைகளை ஈடேறப் பெறுவார்கள். கடைசியிலே ராமபாத தியானம் பெற்று வைகுந்தம் அடைவார்கள். இவ்வரலாறு பிரம்மாண்ட புராணத்திலே கூறப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சூதர் பத்ராச்சல க்ஷேத்திர மகாத்மியத்தை முடிக்கின்றார். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹா.